எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிச்சனில் கத்திரிக்காய் கொச்சு பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, புளி, கத்திரிக்காய். நல்லா இந்த மாதிரி கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் விதை இருக்கிறதா வாங்கினா கத்திரிக்காய் கொச்சுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கத்திரிக்காயை பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதுக்கு பருப்பு இதெல்லாம் தேவையில்ல, ரொம்ப பெரிய வேலையும் இல்லை, ஈஸியாக பண்ணிடலாம். இந்த கத்திரிக்காய் கொச்சு வந்து டிஃபனுக்கு மட்டும் இல்லை, சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சால் சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியை வந்து கொஞ்சமாக வச்சு தான் வேக வைக்கணும். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா டேஸ்ட்டு போயிடும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் வைக்கலாம். ஒரு மூணு விசில் நாலு விசில் வச்சிட்டிங்கன்னா நல்லா குலைவாக வெந்துடும். இன்னொரு பக்கம் ஒரு கடாயில் கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் நான் கலந்து வச்சுருக்கேன். அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகம் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். நல்லா பொரிஞ்சு செவந்தோடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு நாலு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் கொஞ்சம் போடலாம். ஒரு பத்து பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டேன். இதுக்கு காரம்னு இருந்தால் பச்சை மிளகாய் மட்டும்தான், வேறு எந்த மசாலா பொருளும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கலாம். அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு, கல் உப்பு, இதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி நான் ஒரு முந்நூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா தோல் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும் தக்காளியை. புளி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிட்டா ரொம்ப புளிப்பாயிடும். ஏற்கனவே தக்காளி வேறு நம்ம ரொம்ப சேர்த்துருக்கோம், அதனால் புளியை பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, அதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, குழைவாக இருக்குது, கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கெட்டியாக இருக்கணுன்னாலும் அப்படியே வச்சுக்கலாம். ரைஸுக்குன்னா நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். டிஃபன் இட்லி, தோசை, பொங்கல், பூரி இந்த மாதிரி இதுக்கெலாம் கொஞ்சம் செமி கிரேவியாக வச்சுக்கலாம். நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுட்டு இதுக்கு விதை உள்ள கத்திரிக்காய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். புளி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொதி கொதிக்க வைக்கலாம். ஏற்கனவே எல்லாம் வெந்தது தான், அதனால் ஒரு தடவை கொதிச்சா போதும். இந்த பக்கம் நான் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன் சுட சுட சாப்பிட்றதுக்கு. கத்திரிக்காய் கொச்சுக்கும் இட்லிக்கும் செமையாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு, இட்லியும் வெந்துருச்சு. இப்போ இட்லியை வச்சுட்டு அதில் சூடான கத்திரிக்காய் கொச்சை ஊற்றி சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வணக்கம்.